ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, நல்ல நட்புக்கும் தீய நட்புக்கும் உள்ள ஒழுங்குமுறைகளை, அதனுடைய வித்தியாசங்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அந்த அடிப்படையில் நட்பு சார்ந்த விஷயங்கள்ல நாம் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. ஒரு நட்பு கொள்கிறோம், இந்த நண்பர்களுக்கு மத்தியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆதாரம் இல்லாமல் பிறரை சந்தேகப்படுவது குறித்து உங்களை நான் எச்சரிக்கிறேன். ஏன்னா ஆதாரம் இல்லாமல் சந்தேகம் கொள்வது மிகப்பெரிய பொய் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். அப்ப நண்பர்கள் இருக்கிறோம், ஒரு சந்தேக கண்ணோடயே வச்சுக்கிறது, நண்பன்னு சொல்லிக்கிறது, இவர் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் என்ன செய்வது, நட்பு என்று தேர்ந்தெடுக்கும் போது முழுமையாக ஒருவரை ஒருவர் நம்பிக்கை கொள்வதுதான். பரஸ்பரம் நம்பிக்கையோடு பழகினால்தான் அந்த நட்பு ஆரோக்கியமானதாக இருக்கும். இங்கே எப்படி இருக்கும், சந்தேக கண்ணோடே பார்க்கிறது. இவன் தான் நம்மளை பற்றி சொல்லியிருப்பானோ, இவன் தான் நம்மளை இப்படி செஞ்சிருப்பானோ, இப்படி என்ன பண்ணுவது, ஆதாரம் இல்லாமல் சந்தேகப்படுவது. அதே மாதிரி பிறருடைய குறைகளை துருவி துருவி ஆராய்வது, அதை ரசூலுல்லாஹ் தடை செய்கிறாங்க. நண்பர்கள் வட்டத்தில் ஒருத்தருடைய குறையை, பொதுவாகவே இஸ்லாமிய சட்டம் என்னவென்று சொன்னால், ஒரு முஸ்லீமுடைய மானம், உயிர், பொருள் புனிதமானது என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. எந்த வகையிலும் அது பால்படுத்தக்கூடாது. அப்படி இருக்கும்போது நண்பன்னா என்ன செய்வான், இன்றைய இருக்கக்கூடிய நவீன காலகட்டத்தில் நட்புனா எப்படி இருக்கணும், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை மறைக்கணும், நம்முடைய பலகீனங்களை தவறுகளை மறைக்கக்கூடியவனாக இருக்கணும். ஆனால் என்ன செய்வாங்க, ஒரு 4 பேர் இருக்கக்கூடிய சபையில் வச்சுக்கிட்டு கேலி செய்கிறேங்கிற பேரில் யார் வேறோ ஏதோ ஒரு மனிதர் கிடையாது, நெருங்கிய நண்பனாக இருப்பான், அவனை பற்றிய கேலி செய்வது, அவனுடைய செயல்பாட்டை வைத்து கேலி செய்வது, அவனுடைய உருவ அமைப்பை வைத்து கேலி செய்வது எங்கே நடக்கும், ஒரு சபையிலே வைத்து கொண்டு தன்னுடைய நண்பனை கேலி செய்யக்கூடிய விஷயத்தை பார்க்க, அது அவனுடைய மனது புண்படுமே, மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறதே, ஒருத்தருடைய மானத்தோடு விளையாடக்கூடாது, நண்பராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவருடைய உள்ளம் புண்பட்டது என்று சொன்னால் நாளைக்கு மறுமையில் அதற்கு நாம் பதில் சொல்லி ஆக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுமே, இந்த உலகத்திலும் அவருக்கும் நமக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நட்புல விரிசல் ஏற்பட்டுமே என்ற எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் என்ன செய்வது, நண்பர்களுக்குள்ள கேலி செய்யக்கூடிய நிலையை நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களை பார்க்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் சொல்றாங்க, உங்களுக்கு இடையில கோபம் கொள்ளாதீங்க, நண்பர்களுக்கு இடையில ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லலாம். ஒரு தவறு செய்கிறார்னு சொன்னா வரம்பு மீறி போயிடக்கூடாது. அதுல நம் நண்பர் தொழுகைக்கு அழைக்கிறோம், அல்லது ஒரு தீமையை செய்கிறார்னு சொன்னா இது மார்க் அடிப்படையில் தவறு, திருத்திக்கொள் என்று அவருக்கு அறிவுரை சொல்லலாம், தவறு கிடையாது. நன்மையை நோக்கி அழைக்கலாம், அதுல வரம்பு மீறி போயிடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, கடந்த காலத்துல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லுகிறார்கள். அதாவது இஸ்ரவேலர்களில் ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ஒருத்தர் எப்படி இருந்தார்னா, ஏதோ ஒரு பாவத்தை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய நண்பர் இன்னொருத்தர் இருக்கிறாரே, அவர் வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடியவராக இருந்தார். இந்த பாவம் செய்கின்ற, அது என்ன பாவம்னு அந்த ஹதீஸ்ல சொல்லப்படலை, ஏதோ ஒரு பாவம் செய்து கொண்டிருக்கிறார். அவரை பார்த்து இந்த நண்பர் என்ன செய்கிறாரு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ் உன்னுடைய பாவத்தை மன்னிக்க மாட்டான் என்று சொல்லிவிடுகிறார். அவரு இது மாதிரி சொன்ன உடனேயே அல்லாஹ்வின் மீது ஆணையாக உன்னுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், நீ சொர்க்கத்துக்கு போக மாட்டேன்னு அவர் சொல்லிடுறார். இதனால் என்ன ஆகிறது, மறுமையில அவர்களை எழுப்பும் போது அல்லாஹ் ரெண்டு பேரும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல அல்லாஹ் சொல்லுவானா, பாவத்தை தடுப்பதற்காக தன்னுடைய நண்பரை பார்த்து சொன்னாரே, அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு உன்னுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், நீ சொர்க்கத்துக்கு போக மாட்டேன்னு சொன்னாரே, அந்த மனிதரை அல்லாஹ் நரகத்து என்னுடைய விஷயத்துல கை வைப்பதற்கு நீ யார், என்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட விஷயம், அது என்னை சார்ந்த விஷயம், ஒரு மனிதரை மன்னிப்பதோ தண்டிப்பதோ என்னை சார்ந்த விஷயம், நீ எப்படி இந்த வார்த்தையை சொல்லலாம் என்று அல்லாஹ் பாவத்தை தடுத்து அந்த மனிதருக்கு என்ன செய்வானா, நரகத்துக்கு அனுப்பிச்சிருவானா. பாவம் செய்தாரே அவருடைய நண்பர், அல்லாஹ் அவருக்கு அருள் செய்து அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்து விட்டான் என்று நபிகள் நாயகம் இந்த செய்தியை சொல்றாங்க. இப்ப நண்பர்களுக்கு இடையில நம்ம அறிவுரை சொல்லலாம், தப்பு கிடையாது. தீமையை தடுக்கலாம், தவறு கிடையாது. வரம்பு மீறி என்ன செஞ்சிடக்கூடாது, வார்த்தைகளை பயன்படுத்தினோம் என்று சொன்னால் அது அந்த நட்பிலும் பாதகத்தை ஏற்படுத்தும், நாளைக்கு மறுமையிலும் என்ன செஞ்சிடும், நமக்கு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி நண்பர்களுக்கு இடையில செய்யக்கூடிய விஷயங்கள்ல நான் கேலி செய்யறது, பட்ட பெயர் சூட்டக்கூடிய பழக்கம் இருக்கும். பெரும்பாலும் நண்பர்களை எப்படி அழைப்பாங்க, அழகான பெயர் இருக்கும், நல்ல நல்ல பெயர்கள் இருக்கும், ஆனாலும் அந்த பேர் சொல்லி அழைக்க மாட்டாங்க. நாங்கள் ஜாலியாக என்ன செய்வோம், பட்டப்பேர் சூட்டி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், பட்டப்பேர் சூட்டி அழைக்காதீங்கிறான். என்ன மாதிரி பட்டப்பேர் சூட்டி அழைக்கக்கூடாது? ஒருத்தரை இழிவுபடுத்தக்கூடிய வகையில் பட்டப்பேர் வைக்கிறது, ஒருத்தரை மோசமான வார்த்தைகளால் அழைப்பது, அந்த மாதிரி பட்டப்பேர் ரசூலுல்லாஹ் வச்சாங்க பட்டப்பேர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு சில பட்டப்பெயர்களை சூட்டி வைத்து அழைத்தார்கள். அது எப்படி இருக்கும், அவர்களை கண்ணியப்படுத்துற மாதிரி இருக்கும். அவர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய விதத்தில் அந்த பட்டப்பேர் வைத்து அழைத்தார். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறாங்க, நல்ல போர் செய்வாங்க, நல்ல போர்க்களத்துல வாள் சுழட்டி போர் செய்தார்கள். அவர்களுக்கு சைபுல்லா என்று நபிகள் நாயகம் அழைச்சாங்க, அல்லாஹ்வுடைய போர்வாள் என்று சொன்னாங்க. அது அவங்களை கண்ணியப்படுத்துற மாதிரி இருக்கும். அபு ஹுரைரா என்ற பெயர் இருந்தது, பட்ட பெயர் இருந்தது. நம்ம ஹதீஸ்களை நிறைய அறிவிச்சார்கள் நபி தோழர்.
அவர் பூனைகள் மீது அதிக பிரியம் கொண்டிருந்தார். நிறைய பூனைகளை வளர்த்தார். அதனால அபு ஹுரைரா என்று பூனைகளின் தந்தை. பேர் என்ன? பூனையை நிறைய பூனைகளை வளர்த்தாரு. அதனால் அவருக்கு பேர் எப்படி இருந்துச்சுன்னா, அதை அடையாளப்படுத்தக்கூடிய விதமாக பூனைகள் மீது அதிகமாக பிரியம் கொண்டிருந்த காரணத்தினால், பூனைகளை அதிகமாக நேசித்து அதை வளர்த்த காரணத்தினால் அபு ஹுரைரா என்ற பேர் அவர் ஒரிஜினல் பேரே இல்லை, இந்த பட்டப்பேர் தான் அவருடைய ஒரிஜினல் பேர் மாதிரி அழைக்கப்பட்டது. இந்த மாதிரி கண்ணியப்படுத்தக்கூடிய விதத்துல ரசூலுல்லாஹ் பேர் சொல்லி அழைச்சாங்க. இன்னைக்கு பட்டப்பேர் வைக்கிறாங்க, ஒருத்தனை இழிவுபடுத்துற மாதிரி இருக்கும். சுருட்டு சுபேருங்கிறாங்க. சுபேரு நல்ல பேர், அது என்ன சுருட்டு முன்னாடி வார்த்தைன்னு கேட்டா, ஒரு காலத்துல அவர் சுருட்டு குடிச்சிட்டு இருந்தார், இப்ப திருந்திட்டார், இருந்தாலும் அப்படித்தான் நாங்க அவரை அழைப்போம். சார சாவுல், என்ன சார சாவுல்னா என்னன்னா, அவருடைய நட வந்து ஒரு மாதிரி இருக்குதுங்க. அவர் நடக்கும்போது ஒரு மாதிரி நடக்கிறார், அதனால் இந்த பட்ட பெயர் எப்படி இருக்குது பாருங்க. ஒருத்தனை இழிவுபடுத்துறதுக்கு, அசிங்கப்படுத்துவதற்கு பட்டப்பெயர் எப்படி இருக்குது பாருங்க. இது மாதிரி பட்டியல் போடலாம். பட்டப்பெயர் வச்சு அழைக்கக்கூடிய நண்பர்கள் மத்தியில பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தனை கேவலப்படுத்துறதுக்கு, இழிவுபடுத்துறதுக்கு அது மாதிரி இன்னும் மோசமான சபையில சொல்ல முடியாத பட்டப்பெயர்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி வாசகங்களை பயன்படுத்த அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்ற பட்டப்பேர் சூட்டி அழைக்காதீங்க. அதுவும் இந்த மாதிரி மோசமான பட்டப்பேர் எவ்வளவு மனசை புண்படுத்தும். பட்டப்பேர் வச்சுட்டோம், சரி, தனிப்பட்ட முறையில நண்பர்களுக்கு இடையில ஜாலியா பேசிக்கிறோம். அதுவே ஒரு சபையில இருக்கிறோம், யாரோ மூன்றாவது அறிமுகம் இல்லாத ஒரு நபர் அங்க போய் அங்க தூரத்தில் நிப்பார், 20 அடி தூரத்தில் நிப்பார். அங்க போய் என்ன பண்றது, இங்க நின்னுக்கிட்டு அந்த பட்டப்பேரை சூட்டி அழைப்பார். அப்படியே பார்ப்பாங்க சபையில், யாரடா இது இப்படி ஒரு பேரு. திரும்பி பார்த்தா அவர் நண்பர். இந்த மாதிரி வார்த்தையை சொன்னோம்னா சபையில என்ன ஆகும், அந்த வார்த்தையை சொன்னா அவர் இழிவுபடுத்துற மாதிரி இருக்குமே, அவருடைய மானத்தோடு அது விளையாடுற மாதிரி இருக்குமே, அதை ஏத்துக்க மாட்டாங்களே, நமக்கு அப்படி சொன்னா அதை ஏத்துக்குவாங்களா? இப்படி இந்த மாதிரி பட்டப்பேர் சூட்டி அழைத்தால் இதெல்லாம் நல்ல நட்புல செய்யக்கூடாது. சந்தேகப்படுவது, குறைகளை வெளிப்படுத்துவது, மறைச்சு மறைச்சு செஞ்சுக்கிட்டு இருப்பார் ஒரு தவற சபையில போட்டு உடைக்கிறது. தனிப்பட்ட நண்பன் தானே, உன்னுடைய நண்பன் தான், நெருங்கிய நண்பன் தானே, தனிப்பட்ட முறையில் அவனை கூப்பிட்டு அறிவுரை சொல்றதில்லை. சபையில போட்டு அவனை கேலி செய்வது, சபையில் போட்டு அவர்களுடைய குறைகளை வெளிப்படுத்துவது, மோசமான பட்ட பெயர்களை சூட்டி அழைப்பது, குறைகளை துருவி துருவி ஆராய்வது, இது மாதிரியான விஷயங்கள் நல்ல நட்புல செய்யக்கூடாது. அதே மாதிரி நட்புல இல்லாத முக்கியமா இருக்கக்கூடாத விஷயம் முனாஃபிக்குத்தனம், இரட்டை வேஷம் போடக்கூடிய கூடாது. நம்மள்டையும் அந்த பண்பு இருக்கக்கூடாது. நம்மளும் என்ன செய்யக்கூடாது, அந்த நயவஞ்சகத்தனம் நம்மிடத்திலும் இருக்கக்கூடாது. நாம் நண்பர்களாக தேர்வு செய்யக்கூடியவர்களையும் முனாஃபிகீன்களை நண்பர்களாக வைத்துக் கொள்ளக்கூடாது. நபிகள் நாயகம் முனாஃபிகீன்களுடைய பண்புகளை பற்றி 3 அடையாளங்களை சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்தாங்க. பார்த்தா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அவர்களோடு மேலோட்டமான முறையில பழகுவாங்க, நெருக்கமான நட்பு வட்டத்துக்குள்ள அவர்களை வைத்துக் கொள்ள மாட்டார்கள், நம்பிக்கை கொள்ள மாட்டாங்க. அந்த மாதிரி முனாஃபிக்கின்களை நண்பர்களாக கொள்ளக்கூடாது. முனாஃபிக்கின்னா என்ன? மூன்று அடையாளங்களை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதா ஹத்தத்த ஹதப, அவன் பேசினா என்ன செய்வான்? பொய் மட்டும்தான் பேசுவான். வாயை திறந்தாலே உண்மை இருக்காது, பேசினால் பொய் மட்டும்தான் அவன் பேசக்கூடியவனாக இருப்பான். வ இதா அஹ்லஃப, வ இதா வ அத அஹ்லஃப, அவன் இடத்துல ஏதாவது ஒரு அமானிதம் நம்பி ஒப்படைக்கப்பட்டா, அதாவது வாக்குறுதி கொடுத்தா மாறு செய்யக்கூடியவனா இருப்பான். இதை செஞ்சிடறேன், இந்த மாதிரி இந்த விஷயத்தை உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன், இப்படி வாக்குறுதி உண்மை மாதிரியே வாக்குறுதி கொடுக்குறது. ஆனா என்ன செய்ய மாட்டான், அந்த கொடுத்த வாக்குறுதிக்கு மாறு செய்யக்கூடியவனாக இருப்பான். வ இதா வதூமின ஹான, அவன் இடத்துல ஏதாவது ஒரு அமானிதம் ஒப்படைக்கப்பட்டால், ஒரு பொருளோ அல்லது ஏதோ ஒரு ரகசியமோ சொல்றீங்க, நெருங்கிய நண்பனா இருக்கிறான், என்னுடைய அந்தரங்கமான ஒரு விஷயம் பகிர்ந்துக்கிறீங்க, இதை யார்ட்டையும் சொல்லிடாதப்பான்னு, முதல் வேலையா அந்த அமானித மோசடி செய்யக்கூடியவன் அவனாக தான் இருப்பான். சொல்லாதன்னு சொன்ன விஷயத்தை ஊர் பூரா தண்டோரா போடுவது, அவனுக்கு தெரிந்த நபர்களிடத்தெல்லாம் பரப்புவது, இந்த மாதிரி. இல்லது ஏதோ ஒரு பொருளை, ஒரு நகையோ பணமோ ஏதோ ஒரு நண்பன்கிற அடிப்படையில் ஒப்படைச்சு வைக்கிறீங்க, நாளைக்கு அதை கொடுக்கவே இல்லை, நீ எப்போ கொடுத்தன்னு கேட்கறது. இந்த அடையாளம்லாம் இருக்குதுல்ல. பேசுனா பொய் பேசுறது, வாக்குறுதி கொடுத்தா மாறு செய்யறது, அமானிதத்தை ஏதாவது ஒப்படைத்தால் அதை மோசடி செய்வது இருக்குது இல்ல, இது நயவஞ்சகனுக்குரிய அடையாளம் என்று நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிறார்கள். அது நம்மிடத்திலும் இருக்கக்கூடாது. நாம் நட்பு கொள்ளக்கூடியவர்கள் அது போன்ற பண்பு அவர்கிட்ட இருந்துச்சுன்னா அவர்களிடத்துல எச்சரிக்கையா விலகியே இருக்கணும். எப்படி நபிகள் நாயகம் விலகி இருந்தார்களோ, எச்சரிக்கையோடு இருந்தார்களோ, அந்த முனாஃபிக்கின்களை நட்பு வட்டத்துக்குள்ள வைத்துக் கொள்ளவே கூடாது. அப்படி வச்சிருந்தீங்கன்னா அது என்றென்றைக்கும் உங்களுக்கு தான் அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். அதே மாதிரி நட்பு கொள்ளக்கூடிய விஷயங்கள்ல பரவலா இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் ஆண் பெண் நட்பை பற்றி சொல்லுகிறது. ஆண் பெண்ணோடு நட்பு கொள்ளலாமா, ஆண்களும் பெண்களும் இணைந்து நட்பு கொள்ளலாமா? எனக்கு பெண் தோழிகள் இருக்கிறாங்க சொல்றாங்கல்ல வெளியில, எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டு இருக்கிறாங்க, அல்லது பெண்கள் சொல்ல எனக்கு பாய் ஃப்ரெண்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி நட்பை இஸ்லாம் அனுமதிக்கிறதா என்று பார்த்தால் அது முழுக்க முழுக்க ஒரு தடை செய்யப்பட்ட விஷயமா தான் இருக்குது. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஒரு வசனத்துல சொல்லி காட்டுகிறான், வல் முஹ்மினூன வல் முஹ்மினாத்தி பகுலுஹும் அவுலியாவு பகுலுன், இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களும் இறை நம்பிக்கை கொண்ட பெண்களும் ஒருவர் மற்றவருக்கு உற்ற நண்பர்களை போன்று இருக்கின்றார்கள் என்று சொல்லிவிட்டு வெறுமனே அதோடு முடிச்சுக்கல. இந்த வசனத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு பாத்தீங்களா, அல்லாஹ் இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களையும் பெண்களையும் உற்ற நண்பர்கள்னு சொல்றான், அதனால் நம்ம நட்பு கொள்ளலாம், தப்பு கிடையாதுன்னு போயிடக்கூடாது. அல்லாஹ் அடுத்து சொல்றான், எந்த விஷயத்தில் உற்ற நண்பர்கள் என்று சொல்லும் போது யஹ்முரூன பில் மஅரூஃப், அவங்க நன்மையை ஏவாங்க, தீமையை தடுப்பாங்க, தொழுகை நிலைநாட்டுவார்கள், ஜக்காத்தை கொடுப்பார்கள். அல்லாஹ் அடுத்து சொல்றான், நன்மையான விஷயங்களை செய்வதில், நன்மைக்கு அழைப்பதில் அவர்கள் ஒருவர் மற்றவருக்கு உற்ற நண்பர்களை போன்று இருக்கிறாங்க, தீமையை விட்டு தடுப்பதில் அவர்கள் ஒருவர் உற்ற நண்பர்களை போன்று இருக்கின்றார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் அந்த வசனத்துல சேர்த்து சொல்றான். அப்ப முதல்ல என்ன விளங்கிக்கணும், ஆண் பெண் நட்பு இஸ்லாம் நபிகள் நாயகம் தெளிவா சொல்லி இருக்கிறாங்க.
புகாரில இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தியில நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு பெண்ணுடன் எந்த அந்நிய ஆடவனும் தனிமையில் இருக்கக்கூடாது. தனிமையில் இருக்கக்கூடாதுன்னா நேர்ல சந்திக்கிறது மட்டும் கிடையாது, போன்ல பேசுறது, ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுக்கறது, அதுல மெசேஜில் போய் மெசஞ்சரில் போய் சாட் பண்றது, அப்படிலாம் இருக்குதா இல்லையா? இன்ஸ்டாகிராமில் போய் என்ன செய்வது, ஃப்ரெண்ட் லிஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட் லிஸ்ட் எடுத்தோம்னா இவ்வளோ ஃப்ரெண்ட் லிஸ்ட் வச்சிருக்கிய, யாருப்பா இவங்கெல்லாம் கேட்டால் இது ஃபுல்லாக அந்த நட்பு வட்டம்லாம் எப்படி இருக்கும், பெண்களுடைய நட்பாக தான் இருக்கும். இது இஸ்லாம் அனுமதிக்கிறதா என்று பார்த்தால் இஸ்லாம் கொஞ்சம் கூட இதை அனுமதிக்க கிடையாது. அதை நபிகள் நாயகம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மகரமான ஆண் துணை இருந்தால் மட்டும் நீங்கள் அந்நிய பெண்ணோடு தேவை இருந்தால், ஒரு தேவை ஏற்படுது, ஒரு அந்நிய பெண்ணோடு பேச வேண்டிய தேவை ஏற்படுதுன்னா தனிமையில் போய் சந்திச்சு பேசக்கூடாது. அவங்களுக்கு மனம் முடிக்கத்தகாத ஒரு அவருடைய அந்த பெண்ணுடைய தந்தையோ அந்த பெண்ணுடைய சகோதரனோ இது மாதிரி இருப்பாங்கல்ல, அவர்களை வைத்து கொண்டு நீங்க என்ன செய்யலாம், உங்களுடைய தேவை நிமித்தமா அவங்கள்ட்ட போய் பேசலாம். அது இல்லாமல் தனிமையிலே சந்தித்து பழகுவதற்கோ உரையாடுவதற்கோ எதற்குமே அனுமதி கிடையாது என்று நபிகள் நாயகம் அதை தடை செய்து விட்டார்கள். அதுல ரொம்ப எச்சரிக்கையாகவும் இருந்திருக்கிறாங்க நபிகள் நாயகம். தானும் சரி, அந்நிய பெண்ணோடு பேச பையத்து செய்ய வந்தா கூட என்ன செய்ய மாட்டாங்க. நம்ம ஹதீஸ்ல படிக்கிறோமா இல்லையா, ஆண்கள் பையத்து செய்ய வந்தா ரசூலாட்ட கை கொடுப்பாங்க, பெண்கள் வந்தா அந்த வாசகத்தை மட்டும் சொல்லுவாங்க, நாங்கள் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க மாட்டோம், திருட மாட்டோம், பொய் சொல்ல மாட்டோம், விபச்சாரம் செய்ய மாட்டோம், இப்படி என்ன செய்வாங்க, வாயளவுல பையத்து கொடுப்பாங்களே தவிர கைகளை கூட என்ன செய்ய மாட்டாங்க, அந்த கை கூட கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஆண் பெண் சார்ந்த உறவு முறைகளில் ரொம்ப எச்சரிக்கையான முறையா இருந்திருக்கிறாங்க. அதை தடுத்து இருக்கிறாங்க. அந்நிய பெண்களை அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான், உங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக்கங்க, பெண்கள் வந்து உங்களுடைய உடைகள் விஷயங்கள்ல நீங்க வந்து ஹிஜாபை அணிந்து கொள்ளுங்கள் என்றெல்லாம் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான்ல. இந்த ஆண் பெண் சார்ந்த நட்புங்கிறது எந்த விஷயத்திலையும் இருக்கக்கூடாது. பள்ளிகள்ல படிக்கிறோம், கல்லூரிகள்ல படிக்கிறோம், சில நேரங்கள்ல கோ எஜுகேஷனா கூட இருக்கும். நாங்க வந்து பெண்களோட நம்பரை வாங்கிட்டு தனிமையில பேசுறது, அது அப்படியே காதல்ங்கிற பேர்ல போவோம். எங்க போய் அது நிற்கும்? விபச்சாரத்துல கொண்டு போய் நிற்கக்கூடிய காட்சிகளெல்லாம் பார்க்குறோமா இல்லையா? மோசமான அளவுல இன்றைக்கு சமூகத்துல இந்த ஆண் பெண் நட்பு சார்ந்த விஷயங்கள்ல சொல்றோம், மோசமான நிலைகள்ல அது கொண்டு போய் விடுதா இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில மார்க்க விஷயங்கள்ல கூட சொல்றோம். மார்க்க சந்தேகத்தை தான் கேட்க போனேன், எனக்கு மார்க்கத்துல சட்டத்துல ஒரு டவுட்டு, அதுக்காகத்தான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்க போனேன், இப்படி கூட என்ன செய்யக்கூடாது. அதுல கூட பெண்களிடத்துல தான் தாய்க்கள் இருக்கிறாங்க, ஆண்களாக இருந்தால் ஆண் தாய்க்கள் இருக்கிறாங்க. இப்ப அது கூட என்ன செய்யறோம், அந்த மாதிரி விஷயங்களை நாம் முழுக்க முழுக்க இந்த ஆண் பெண் நட்பு சார்ந்த விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அது மார்க்கம் அனுமதிக்க கிடையாது. அதே மாதிரி மாற்று மதத்தவர்கள் இருக்கிறாங்க, பிற மத சகோதரர்கள், அவங்களோடு நட்பு வைத்துக் கொள்ளலாமா? அவங்களோடு தாராளமா நட்பு வைத்துக் கொள்ளலாம். நபிகள் நாயகம் நட்பு வைத்திருந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் காலத்துல ஒரு யூத சிறுவன் தான் ரசூல்லாட்ட பணியாளராக வேலை செய்கிறார். சின்ன ஒரு சிறுவன், அவனுக்கு உடல்நிலை சரியில்லை. அவனுடைய வீடு தேடி சென்று போய் ரசூல்லா போய் சந்திக்கிறாங்க.
அந்த பையன் படுத்த படுக்கையா ரொம்ப மரண தருவாயில இருக்கிறார். அப்ப அந்த பையனிடத்துல ரசூல்லா சொல்றாங்க, நீ அல்லாஹ்வை நம்பிக்கை கொள், லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லு என்று சொல்லும்போது அந்த சிறுவன் தன்னுடைய தலைமாட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய தந்தையை பார்க்கிறாப்புல. அவரும் சொல்றார், அவருடைய தந்தையும் அனுமதி கொடுக்கிறாரு. அந்த பையன் இறுதியில இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அந்த கலிமாவை சொல்லிட்டு மரணம் அடைஞ்சிடுறாரு. அப்ப அல்லாஹ் அந்த சிறுவனுக்கு நேர்வழி கொடுத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப ரசூல்லாட்ட வேலை செய்தது சிறுவன். அந்த அளவுக்கு நெருக்கத்தோடு தான் பழக்கத்துல இருந்திருக்கிறாங்க. ஒரு யூத பெண்மணி நபிகள் நாயகத்தை விருந்துக்கு அழைக்கிறாங்க வீட்டுக்கு. அந்த நட்புறவு அடிப்படையில போய் அந்த விருந்துல போய் ரசூல்லா போய் பங்கெடுத்திருக்கிறாங்க. அந்த விருந்துல அந்த ஆட்டினுடைய இறைச்சியில விஷம் தடவி கொடுக்கப்பட்டது, அது வேற விஷயம். ஆனாலும் நட்புறவோடு இருந்த காரணத்தினால தான் ரசூல்லா போய் அந்த விருந்துல போய் பங்கெடுக்கிறாங்க. அதே மாதிரி பக்கத்து நாட்டு மன்னர்கள், பிற மாற்று மதத்தை சார்ந்தவர்கள்லாம் இருந்தாங்க. அந்த மன்னர்கள் என்ன செய்வாங்க, நட்புறவோடு தான் ரசூல்லாவுக்கு அன்பளிப்பு அனுப்புவாங்க. இந்த செய்திகள்லாம் பார்க்குற புகாரில தூமத்துல் ஜந்தல் என்ற நாட்டில் உள்ள அரசர் உஹைதிர் என்ற அரசர் ரசூல்லாவுக்கு அன்பளிப்புகள் அனுப்பிச்சாங்க. புகாரில 2616வது செய்தியா இருக்கு. இது மாதிரி மன்னர்களோடு, மாற்று மதத்தை சார்ந்த மன்னர்களோடு ரசூல்லா தொடர்பு வைத்திருந்தார்கள். அவர்களோடு நல்ல நட்புல இருந்தாங்க. நபிகள் நாயகம் மரணம் தருவாயில, மரணம் அடைவதற்கு முன்பாக கூட ரொம்ப வறுமையின் காரணமாக சில கோதுமைகள், சில அளவு கோதுமைகளுக்காக, தானியங்களுக்காக தன்னுடைய போர்க்கவசத்தை ஒரு யூதனிடத்தில் அடமானம் வச்சுட்டு தான் அப்படியே அதை மீட்கவே இல்லை, மரணம் அடைஞ்சிட்டாங்க. அப்ப அந்த மாதிரி மாற்று மதத்தை சார்ந்த சகோதரர்களோடு அழகான முறையில அவங்க நட்பு வைத்திருந்தாங்க. அந்த செய்திகளை நம்ம நிறைய ஹதீஸ்கள்ல பார்க்கலாம். இப்ப நல்ல முறையில் அவங்கள்ட்ட என்ன நம்ம பார்க்கணும், ஒரு பொதுவான அளவுகோல் இருக்குது. மாற்று மதத்தை சார்ந்தவரை முஸ்லீம் அடிப்படை என்ன, அவர் நல்ல மனிதராக இருக்கிறாரா, நல்ல பண்பு கொண்டவராக இருக்கிறாரா, தீய பழக்கங்கள் இல்லாதவராக இருக்கிறாரா, மோசடி பேர்வழியா இல்லையே, மக்களுக்கு தொந்தரவு தரக்கூடிய இந்த அளவுகோல் போதும். நம்ம மாற்று மதத்தவர்களோடு நம்ம நட்புறவு கொள்வதா இருந்தா கூட பொதுவான அளவுகோல் இருக்குதுல்ல, அந்த கெட்ட பழக்கம் இல்லை, போதை பழக்க வழக்கங்கள் இல்லை, நல்ல மனிதர், நேர்மையான மனிதர் இருக்கிறாருன்னா பிரச்சனை கிடையாது. நபிகள் நாயகம் அந்த அடிப்படையில அன்றைக்கு இருந்த சமூக மக்களோடு அழகான முறையில நட்பு கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். இப்ப இதெல்லாம் நல்ல நட்புக்குரிய விஷயங்களா நபிகள் நாயகம் நல்ல நட்பையும் தீய நட்பையும் அழகான முறையில நமக்கு வழிகாட்டி கொடுத்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நட்பு கொள்றோம், நம்ம நண்பர்களுக்கு இடையில நேசம் ஏற்படணும், நீண்ட காலத்துக்கு அந்த நட்புறவு நீடிக்கணும். அதுக்கு ரசூலுல்லாஹ் வழிமுறை கற்றுக் கொடுக்குறாங்க. என்ன வழிமுறை? உங்களுக்கு இடையில நேசம் வளர்வதற்குண்டான விஷயத்தை நான் கற்றுத்தரட்டுமா என்று கேட்டுட்டு, நீங்க அதிகமா சலாத்தை பரப்புங்க. நண்பர்களோடு பேசிக்கிறீங்க, பேசும்போதே மோசமான வார்த்தைகளை பேசாம சலாத்தை கொண்டு அந்த பேச்சை ஆரம்பித்தால், உங்களுக்கு இடையில அதிகமாக சந்திக்கும் போதும் போன்ல பேசுறீங்க, எத்தனை முறை சந்தித்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலாம் சொல்லக்கூடிய பழக்கத்தை நீங்க ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு இடையில அன்பையும் நேசத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வழிமுறையாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி அன்பளிப்பு செய்யக்கூடிய பழக்கம், அதை நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. தகாது தகப்பு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு உங்களுக்கு இடையில நேசத்தை ஏற்படுத்தணும்னா நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பளிப்பு செய்யுங்க என்ற வழிமுறையை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்குறாங்க. அப்ப என்ன செய்யலாம்? அன்பளிப்பு செய்யக்கூடிய வளமையை நம்ம, அது ஒரு சுன்னத்தான காரியம்தான். நண்பர் இருக்கிறாரு, அவருக்கு ஏதாவது ஒரு பிடித்தமான ஒரு பொருளை நம்ம வாங்கி கொடுக்கறது, பிடித்தமான உணவுப் பொருளை வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குதுல்ல, அது நம்முடைய நட்பை நெருக்கத்தை ஏற்படுத்தும், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலை ஏற்படுத்தும். அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்துறது? நம்ம நண்பன்கிறோம், அவர் மீது நேசம் வைத்திருக்கிறோங்கிறோம், சும்மா வாயளவுல சொன்னா போதுமா? நபிகள் நாயகம் அதுக்கு தான் இந்த மாதிரியான வழிமுறைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. இதுவெல்லாம் உங்களுடைய அன்பையும் நேசத்தையும் பெருக்கும்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த அடிப்படையில் இந்த 4 நாட்கள்ல நம்ம சில விஷயங்களை நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்ப இதெல்லாம் நம்ம நல்ல நட்புக்கும் தீய நட்புக்கும் உள்ள விஷயங்களாக கணக்கில் எடுத்துக்கொண்டு, ஏன்னா நட்புங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த உலகத்திலும் அது நமக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கணும், நாளைக்கு மறுமையிலும் சொர்க்கத்தில் சேர்க்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஒருவேளை நம்ம தீய நட்பை தேர்ந்தெடுத்துட்டோம், மோசமான நட்பு வட்டத்துக்குள்ள இருக்கிறோம்னு சொன்னா அது இந்த உலகத்திலும் நமக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திடும். நாளைக்கு மறுமையிலும் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான்ல, இவனோடு நான் நட்பு வைக்காம இருந்திருக்க கூடாதா, இந்த நரக படுகொலையில வந்து விழுந்துட்டேன். அது காரணம் என்ன? நிறைய மனிதர்கள் புலம்பக்கூடிய காரணம், நான் இந்த வீணர்களோடு மூழ்கி இருந்தேன், தவறான நட்பை தேர்ந்தெடுத்து விட்டேன், அதனால் தான் நரக படுகொலிக்கு வந்து சேர்ந்துட்டேன் என்று புலம்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்ப இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு நன்மை தரக்கூடிய நபிகள் நாயகம் அழகான உதாரணத்தை சொன்னாங்கல்ல, கஸ்தூரி விற்பவனுக்குரிய உதாரணம், நல்ல நட்புக்குரிய உதாரணம் எப்படி இருக்கும்? கஸ்தூரி விற்பவனுக்குரிய உதாரணம். அந்த மாதிரி நண்பர்களை வச்சிருக்கமான்னு பார்க்கணும். அல்லாஹ்வுக்காக நம்முடைய நேசம் இருக்கணும், அல்லது கெட்ட நண்பர்களோடு இது நாள் வரைக்கும் பழகி இருந்தாலும் அதை நம்ம யோசிக்கவே தேவையில்லை. அதை முறித்து கொண்டு நல்ல நண்பர்களை நாம் நமக்கு நட்பை ஏற்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தக்கூடியதுதான். மறு உலக வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில நல்ல நட்பை தேர்ந்தெடுக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி வைப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும்.